அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஒரு கர்நாடகா ஸ்பெஷல் டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே தான் உங்களை செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க இந்த டிஃபன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளர் காட்டுறேன் இல்லையா, அந்த சைஸ் டம்ளரில் 3 டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த அரிசி வந்து ஒரு 6 மணி நேரம் இந்த அரிசி நல்லா ஊறணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டிஃபன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ கரெக்டாக ஒரு 5.5 மணி நேரம் இருக்குது. பச்சரிசி ஊறிட்டு இருக்கும் போதே 6 மணி நேரம் சொன்னோம், 5.5 ஹவர்ஸ் ஆகிருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம சிகப்பு அவலை ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 3/4 டம்ளர் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் ஆட் பண்ணிட்டேன். அதையும் வந்து அழுக்கு போக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த சிகப்பவலும் ஊறி வரட்டும். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு சிகப்பவல் சரியாக இருக்கும். நம்ம வந்து 3 டம்ளர் எடுத்த நேரம் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம். அவல் ஊறட்டும். அதுக்குள்ளே இங்கே கடாயில் ஒரு ஸ்பெஷலான ஒரு மசாலா அரைச்சி நம்ம இந்த மாவில் சேர்க்க போகிறோம். அதுதான் இந்த டிஃபனுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துருக்கோம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா மல்லியும் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நான் காரத்துக்கு இன்றைக்கி 4 வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த அரிசி அளவெல்லாம் பொறுத்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே 1 ஸ்பூன் எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். எல்லாமே செவக்க வறுபட்டு வர ஸ்டேஜில் இப்போ இதில் நம்ம புளி சேர்க்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இந்த கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு பிச்சுட்டு அப்படியே இதில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இப்படி எல்லாம் சேர்த்து வதங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ செவக்க வறுபட்டு வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு செவக்க வறுபடணும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வறுபட்டது எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே மிக்சி ஜாரில் நான் ஒரு அரை மூடி ஃபுல்லாக வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய். ஒரு தேங்காயை ரெண்டாக உடச்சிங்கன்னா அதில் ஒரு மூடி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு அதை வந்து இந்த மாதிரி ஒரு சுற்றி சுற்றி தேங்காய் துருவலை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்க போகிறோம். 3 டம்ளர் அரிசியை ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். நான் 2 பேட்சஸாக தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எல்லாமே ஒன்றா அரைக்க முடியாது. ஃபஸ்ட்டு பேட்சை இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு கூடவே அந்த பச்சரிசி ஊறின தண்ணியவே ஆட் பண்ணிக்கலாம். அதில் அவ்வளோ சத்து இருக்கும் அந்த ஊறின தண்ணியில். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆல்ரெடி நான் மாற்றி ரெடியாக வச்சுட்டேன். இப்போ ரெண்டாவது பேட்ச் அரிசியை மட்டும் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். முதல் பேட்சை தேங்காயோடு அரைச்சி கொட்டிட்டோம். இப்போ ரெண்டாவது பேட்சை நம்ம ப்ளெயினாக தான் அரைக்க போகிறோம். இதுலேயும் வந்து கொஞ்சமாக ஊறின தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. அதை வந்து இந்த மாவோட நம்ம ஆட் பண்ணிடலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒன்றாவே போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் மிக்சிங்கிறதுனால பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்தது இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நான் இப்போ இதில் கலருக்காக கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் சேர்க்கிறேன். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதோட கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு, இந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துருங்க. சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அவலை சேர்த்து அரைக்க போகிறோம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், சிகப்பவல் எவ்வளோ அருமையாக பொல பொலன்னு ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இந்த அவலை அப்படியே வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சமாக வந்து நான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன் இதை அரைக்கிறதுக்காக. இப்போ இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். லைட்டாக அந்த ஒரு கொரகொரப்போடு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இந்த மாவில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணுறது தான் இந்த டிஃபனுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம கர்நாடகா ஸ்பெஷல் உப்பு புளி கார தோசை தான் பார்த்துட்ருக்கோம். சைட் டிஷ்ஷே வேண்டாம், இந்த தோசையை நம்ம அப்படியே சாப்பிட்டோன்னா பிரமாதமாக இருக்கும். நல்லா அந்த உப்பு புளிப்பு காரத்தோட லைட்டாக அந்த வெல்லம் டேஸ்ட்டு, வறுத்தரைச்ச அந்த தனியா வாசனையோட தேங்காய்லாம் போட்டிருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிகப்பவல்லாம் protein rich, fibre rich, try பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியையும் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், தோசை மாவு கன்சிஸ்டன்சி இப்படி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த மாவை புளிக்கு பொங்க விடணும்லாம் இல்லை, நம்ம உடனே வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அந்த பச்சரிசி வந்து ஒரு 6 ஹவர்ஸ் ஊறணும். சிகப்பவல் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அது ரெண்டும் ஊற வச்சு அரைச்சிட்டோன்னா இந்த மாதிரி டக்குன்னு நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கோம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு 1.25 கரண்டி எடுத்து நல்லா மெல்லிசாக விட வேணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி தோசையாக இப்படியும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணலாம். வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் மாவை நீர்க்க பண்ணிவிட்டு ரவா தோசை மாதிரி தோசைக்கல்லில் சுற்றி சுற்றி நீங்கள் அந்த மாதிரி ரவா தோசை ஸ்டைல்லையும் விடலாம். எப்படி விட்டாலும் இந்த மாவு சூப்பராக வரும். இப்போ நான் ஆர்டினரி தோசை மாதிரி தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். மெதுவாக ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு சைடு எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. சூப்பராக வரும், அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இப்போ இந்த தோசை ரெடி ஆயாச்சு, நம்ம எடுத்துடலாம். சுட சுட நம்ம இந்த தோசையை சர்வ் பண்ணி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே இதை எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நாங்களும் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இதே மாதிரியே நம்ம எல்லா மாவுக்குமே தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசையும் ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணாலே சூப்பராக வந்துடும். எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தோசையும் ரெடி ஆயாச்சு, எடுத்துருவோம். அப்படியே மடித்து சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷே தேவையில்லை. வேணுங்கிறவங்க சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இதிலே உப்பு புளி காரம் எல்லாமே இருக்கிறனால நான் இன்றைக்கி வெண்ணெய் பட்டரை தான் வந்து தொட்டு சாப்பிட போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு ரெசிபியில் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Thank you.